அப்போது இவரை எதுக்காக விஜய் வந்து யாருமே ஊழல், அதாவது செங்கோட்டை மேலே இல்லாத வழக்குகள் இல்லை, எத்தனை வழக்குகள் அவர் ஒன்றா நடந்துட்டு இருக்காரு, இன்னும் சில வழக்குகள் வந்து அவருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு, எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் அவருக்கு தண்டனை கூட கிடச்சிருக்கு. இப்படியான ஒரு தலைவரை ஏன் விஜய் இப்போ எடுக்கணும்னா வேறு ஒன்றுமே இல்லை. ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயும் சரி, ஆட்சி இல்லாத காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது, அதாவது அந்த எப்படி வரணும், எங்கே நின்று பேசணும், எப்படி இது பண்ணணுங்கிறதுக்கு ஒரு கைடு போட்டு கொடுக்கறது முழுக்க முழுக்க அந்த வியூக வகுப்பாளர் வந்து செங்கோட்டையன் தான். இப்போ மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளானது இப்போ 41 பேர் இறந்ததுக்கு பின்னாடி விஜய்க்கு இருக்கிற ஒரே சவால் வந்து எங்கே போய் நின்று எந்த கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி அந்த கூட்டத்தில் எப்படி பேசுறது அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய சவாலாக விஜய் கட்சிக்கு இருக்குது. அதுக்கு சரியான தோதான ஆளாக இந்த இடத்துல தான் மேடை போடணும், இந்த மேடை இப்படி இருக்கணும், இந்த மேடையில் இத்தனை பேர் தான் நிற்கணும், கீழே இத்தனை பேர் தான் நிற்கலாம், இந்த இடத்துல இருந்து இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் அல்லது இத்தனை பர்லாங்கு தூரத்தில் இத்தனை பேர் பார்க்கலாம், இப்படி வரக்கூடிய பாதைகளை எத்தனை பேரை மக்களை சந்திக்கலாம் அப்படிங்கிறது எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்து வரைக்கும் எப்படியெல்லாம் நம்ம அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால செங்கோட்டையன் முழுக்க இவருடைய சுற்றுப்பயண திட்டங்களை வகுக்கிறதுக்கு ஒரு சரியான ஆப்ட் பர்சன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் விஜய் தவெக கதவை செங்கோட்டையனுக்காக திறந்து விட்டுருக்காரு அப்படிங்கிறது முக்கியமானது.